தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்பவே நலமா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல வாட்ஸ்அப்ல கேட்கப்பட்ட இரண்டு கேள்விக்கான விடை, அதாவது இது உங்கள் கேள்விக்கு பதில் தரக்கூடிய நிகழ்ச்சி. ஸோ அப்படி வாட்ஸ்அப்ல கேட்கப்பட்ட இரண்டு கேள்விக்கான விடை என்ன அப்படிங்கறதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க யாராக இருந்தாலும் எங்க இருந்தாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மகளிர் டெய்லரிங் சம்பந்தமான எந்த கேள்வியா இருந்தாலும் blouse cutting stitching, churidar cutting stitching சம்பந்தப்பட்ட ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாத பட்சத்துல 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி நம்பருக்கு உங்களுடைய கேள்விகளை வாய்ஸ் மெசேஜ் மற்றும் மெசேஜை டைப் பண்ணி அனுப்புங்க. தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாதீங்க, அட்டன் பண்ண முடியாது. ஸோ அப்படி நீங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு இதே போல வந்து வீடியோல வந்து நான் பதில் தரேன். அப்படி இல்லாத பட்சத்துல தேவைப்படும் பட்சத்துல உங்களுக்கு தனியாவே ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStichTamil, நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். Dear friends, welcome back to உங்கள் கேள்விக்கான பதில். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு கேள்விக்கான விடை பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தோம். வாட்ஸ்அப்ல கேட்டிருக்காங்க. ஸோ இதுல சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கக்கூடிய முதல் கேள்வி என்னன்னா, அதாவது ரீசெண்டாக வந்து நம்ம ஸ்லீவ்ஸ் பத்தி நிறைய வந்து வீடியோ நம்ம போட்டிருந்தோம். அதாவது வந்து ஆம்கோல் லூஸ் வராம கை எப்படி வெட்டுறது, அது மட்டும் இல்லாம வந்து ஆம்கோல் டைட் வந்தால் கை எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத வீடியோ நான் போட்டிருந்தேன். ஸோ நிறைய வியூஸ் வந்து இருந்தது. ரொம்ப நன்றி வியூஸ் ரொம்ப கொடுத்ததுக்கு. இதுல வந்து இது சம்மந்தப்பட்டு நிறைய வந்து கேள்விகள் நீங்க கேட்குறீங்க, அதுக்குண்டான பதில் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஸோ இருந்தாலும் ரெண்டு முக்கியமான கேள்விகள்ல இந்த ஒரு விஷயம் வந்து என்னன்னா, கை உயரம் ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க. கை உயரத்துக்கு ஏற்ப ஆம்கோல் ரவுண்டு மாற்றுவது ஏன், அதனால் என்ன பயன், அதனால் எதனால் அது செய்கிறீர்கள், உயரத்துக்கு ஏற்ப அது வந்து கை உயரம் ஆம்கோல் அந்த ரவுண்டு மாற்று இரண்டு ரவுண்டு மாற்றம் செய்வது எதனால், அது வந்து எப்படி சாத்தியம், எதனால் வந்து மாற்றம் செய்யாத பட்சத்தில் இதுல வந்து ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கு எதற்காக வந்து இந்த வீடியோ மேக் பண்ணி போறேன்னா, ஆக்சுவலா அவங்க கேட்ட கேள்விக்கு நான் ஏற்கனவே பதில் கொடுத்துட்டேன். ஸோ அதே வந்து பாத்தீங்கன்னா அவங்க பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு நீங்க சொல்றது சரிதான், அதை நீங்க சொன்ன மாதிரியே நான் மாத்திக்கிட்டேன், பட் எனக்கு வந்து ரொம்பவே பர்ஃபெக்டா இருக்கு அப்படின்னு சொன்னனாலதான் இந்த கேள்வியை வந்து நீங்க எல்லாம் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் இதற்கேற்ப வந்து நீங்க தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னா தெரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஸோ அதாவது ஒரு இவங்களோட அளவு வந்து பாத்தீங்கன்னா 36 இன்ச். ஓகேங்களா? 36 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு கை நீளத்துக்கு ஏற்ப எப்படி ஆம்கோல் ரவுண்டு எடுக்கணும், அதாவது கையில, உடம்புல கிடையாது, கையில எப்படி கை ரவுண்டு எடுக்கணும். அதே போல 10.5 இன்ச்சு கை நீளம் வைக்கும் போது எப்படி ஆம்கோல் ரவுண்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்குண்டான விடையை தான் நான் கொடுத்தேன். ஸோ அதை விடை கொடுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பிளவுஸுமே அவங்க மேக் பண்ணி பார்த்துட்டு ரெண்டுமே வந்து எனக்கு பர்ஃபெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இந்த விஷயம் ஆம்கோல் ரவுண்டு வந்து பாத்தீங்கன்னா கையில வெட்டும் போது கையோட உயரத்துக்கு ஏற்ப வந்து கண்டிப்பாக வெட்டணும். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க உங்களுக்கு வந்து இதே போல கை வெட்டுறதுல சந்தேகம் இருந்தா உங்களோட கை அளவுகளை கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு வீடியோ வேணும்னா அதை கேட்ட போல நான் வீடியோ வந்து போடுறேன், இல்லாட்டி அதை கேட்ட போல வந்து நான் பதில் வந்து கொடுக்குறேன். ஸோ ஆம்கோல் கை நீளத்துக்கு ஏற்ப ஆம்கோல் ரவுண்ட் கண்டிப்பாக மாற்றம் செய்து வெட்டணும். ஃபார் எக்ஸாம்பிள் கை நீளம் 6 இன்ச்சு வைக்கிறீங்கன்னா ஆம்கோல் ரவுண்டுக்கு 3 இன்ச். ஓகேங்களா? இதுவே நீங்க 10.5 இன்ச்சு வைக்கும்போது 3.5 இன்ச். ஓகேங்களா? இதுவே வந்து 21 22 இன்ச்சு நீளக்கை பிளவுஸ்ல இப்ப நீங்க நிறைய போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி வைக்கும்போது கையோட ஆம்கோல் ரவுண்ட் வேற மாதிரி வைக்கணும். இதுவே வந்து பாத்தீங்கன்னா பஃப் கை வச்சு ஆம்கோல் ரவுண்ட் வெட்டும் போது அதுக்கு வேற மாதிரி வெட்டணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க, சந்தேகம் வேணும் கேட்கணும் அப்படிங்கிறவங்க கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான விடை கண்டிப்பாக வீடியோவாக வரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இது மாற்றம் செஞ்சே ஆகணும். ஓகேங்களா? கை உயரத்துக்கேற்ப ஆம்கோல் ரவுண்ட் கண்டிப்பாக மாற்றம் செய்யணும். ஓகேங்களா? எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ முதல் கேள்விக்கான விடை நீங்க வந்து பாத்துட்டீங்க, நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? இது மூலியமா நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க, அதாவது தெரியாத விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட ஒரு நல்ல விஷயமா உங்களுக்கு அமையும் அப்படிங்கறதுக்காக தான் இதை கூட ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். இவ்வளவு விஷயங்கள் வந்து அதை பத்தி நான் சொல்றேன். ஓகேங்களா? ஸோ நீங்க புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஓகே, அடுத்த கேள்வி என்னன்னா, இதே போல வாட்ஸ்அப்ல கேட்கப்பட்ட கேள்விதான். ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க, ப்ரோ பிரின்சஸ் கட் பிளவுஸ் எப்பவுமே வந்து நார்மல் பிளவுஸ் தான் நான் போடுவேன். பிரின்சஸ் கட் பிளவுஸ் ரீசெண்டா ஒரு 4-5 பிளவுஸ் கடையில கொடுத்து தான் தச்சு போட்டேன். பட் நார்மலா பிளவுஸ் போடுறதுக்கும் பிரின்சஸ் கட் பிளவுஸ் போடுறதுக்கும் பிரின்சஸ் கட் ஓரளவு சாட்டிஸ்ஃபேக்ஷா இருக்கு. பட் நான் ஏதாச்சும் வேலை செய்யும் போதோ இல்லை வந்து ஏதாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் பண்ணும் போதோ செய்யும் போதோ என்னதான் வந்து பிரின்சஸ் கட் பிளவுஸ் போட்டாலும் அது வந்து கரெக்டா இல்லை, அது வந்து ஷோல்டர் வந்து இறங்கிட்டே இருக்குது. ஸோ இது எதனால, அதாவது பட்டி வச்ச பிளவுஸ் நார்மல் பிளவுஸும் அதே அளவு தான் கொடுத்தேன். அதே அளவுக்கு நான் பிரின்சஸ் கட் பிளவுஸ் வந்து தைக்க சொல்லி கொடுத்தேன். ஸோ அந்த நார்மல் பிளவுஸ் சரியா இருக்கு, பிரின்சஸ் கட் பிளவுஸ் மட்டும் ஏன் ப்ரோ இறங்குது, இதற்கு வந்து நீங்க பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரொம்பவே நல்ல ஒரு கேள்வி சகோதரி நீங்க கேட்டிருக்கீங்க. அதாவது என்னன்னா, ஆரம்ப காலத்துல இருந்து எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கீழே பட்டி வச்ச பிளவுஸ் தான் வந்து போடுறாங்க. இது எதற்காகனா கப் சைஸ் வந்து கச்சிதமா அமையணும், இறங்கக்கூடாது ஏறக்கூடாது, நம்ம வேலை செய்யும் போது வந்து உடம்பு தெரியக்கூடாது செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான். ஸோ இந்த முறை தான் வந்து தொன்று தொட்டு ஆரம்ப காலத்துல இருந்து அந்த பட்டி வச்சு பிளவுஸ் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிரின்சஸ் கட் பிளவுஸ் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஃபேஷனபிள் அப்படிதான், ஜஸ்ட் ஒரு ஃபேஷன், ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா என்னங்க ஏன்ட்ட நீங்க கேட்டீங்கன்னா பிரின்சஸ் கட் பிளவுஸ் நீங்க போடலாம், பட் நீங்க வந்து பேடிங் வச்சு போடலாம். உள்ள வந்து பேடிங் வச்சு தப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி பேடிங் வச்சு நீங்க வந்து போடும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் கொஞ்சம் சால்வ் ஆகும். இதை விட ஒரு பெட்டர் ஆப்ஷன் என்னன்னா பிரின்சஸ் கட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா பட்டி வச்சு வந்து பாத்தீங்கன்னா இப்போ பிரின்சஸ் கட் பிளவுஸ் தைக்கிறாங்க. நானே நிறைய பண்ணி கொடுத்துருக்கேன், பட்டி இல்லாமலும் பட்டி வச்சும் அதே நேரத்துல பேடிங் வச்சும் நான் தைச்சு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி வரும் பட்சத்துல கண்டிப்பா உங்களுக்கு அந்த பிரச்சனை சோல்டர் இறங்கக்கூடிய பிரச்சனை வராது. இதுக்கு மேலேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேணாம் அந்த பேடிங்லாம் வேணாம், பட்டி இல்லாம தான் வந்து போடணும் அப்படின்னா நீங்க பின்னாடி வந்து நாட் வச்சு போட்டுக்கோங்க, ஷோல்டர் வந்து இறங்காது. அண்ட் ஆல்சோ நார்மல் பிளவுஸ் தைக்கிறதுக்கும் அந்த பிரின்சஸ் கட் நீங்க பிளவுஸ் தைக்கிறதுக்கும் பிரின்சஸ் கட்ல பிளவுஸ்ல மட்டும் இடுப்பு அண்ட் மார்பு சுற்றளவு வந்து கொஞ்சம் டைட் வச்சு போடுங்க, கண்டிப்பா இந்த ப்ராப்ளம் கொஞ்சம் சரியாகும், ஓகேங்களா? ஸோ இந்த இரண்டு கேள்வி. ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோல சப்ஸ்கிரைபரான நம்ம சகோதரிகள் நம்ம வாட்ஸ்அப்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு இரண்டு விடை நான் வந்து சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க யாராக இருந்தாலும் எந்த ஊர்ல எந்த நாட்டுல இருந்தாலும் நீங்களும் உங்களுக்கும் பிளவுஸ் சம்பந்தமான கேள்விகள் கேட்கணும் மனசுல இருந்தா தயங்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அல்லது 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி நம்பருக்கு உங்களுடைய கேள்விகளை நீங்க தாராளமா தெரிவிக்கலாம். உங்கள் கேள்விக்கான விடையாக வரும் அல்லது இந்த கேள்விக்கான விடை வீடியோவாகவும் வரும். இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.